சாமி வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
உங்க பேர் என்ன சாமி?
மோகன் சாது.
நீங்க எத்தனை வருஷமா திருவண்ணாமலையில இருக்கீங்க?
கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் சொல்லலாம்.
நீங்க எதுக்கு முதல்ல சாதுவா மாறுனீங்க?
உண்மையை சொல்லணுமா?
உண்மையை மட்டும்தான் சொல்லணும்.
உண்மையை சொல்லணும்னா கையால் ஆகாத தனம்னு சொல்லணும்.
கையால் ஆகாதனம்னா என்ன ஐயா?
குடும்ப வாழ்க்கையில வாழ முடியாம எனக்கு காரு, பங்களா, சொத்து, பணம் எல்லாம் இருந்தா நான் ஏன் இங்க வர போறேன்? அங்க வாழ முடியல, வாழ வகை தெரியல, அதனால இங்க வந்துட்டேன்.
இங்க திருவண்ணாமலைக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா வாழ வகை தெரியாம வாழ முடியாம நீங்க திருவண்ணாமலையில வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கீங்க. ஓகேங்களா?
ஆமா.
நீங்க திருவண்ணாமலைக்கு வந்து தஞ்சம் அடைஞ்சதுனால உங்களுக்கு என்னென்ன விதமான உங்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்தது, நீங்க என்னென்ன விதமான கேட்டீங்க, என்னென்ன விதமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு?
ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும். அங்க நான் விட்டா இங்க நான் பிடிச்சிருக்கேன். அங்க விட்டது என்னன்னா என் சொந்த பந்தங்கள், சொத்து, மனைவி, மக்கள் எல்லாம் ஒரு ஆண்டி கோலத்துமா ஆயிடுச்சு. அங்க இருக்கவே முடியாத ஒரு சூழல். அப்போ ஒருத்தர் அறிவுறுத்துறாரு, உன்னுடைய வாழ்க்கையை நீ தப்பிக்கணும்னா, உயிர் பழைக்கணும்னா ஏதோ ஒரு ஆலயத்துல போய் நீ இருன்னு சொல்றாரு. அவருடைய ஆலோசனை கேட்டுக்கிட்டு திருவண்ணாமலைன்னா ஏற்கனவே நான் சாதாரண காலகட்டத்துல மலை மேல 3 முறை ஏறி இருக்கிறேன். அப்ப ஆய்வு நோக்கம், ஆன்மீகம் கிடையாது. அதுக்கப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு ஆன்மீக தேடுதல், ஒரு நிம்மதி, நிறைவு, பணி தொண்டு அப்படின்னு மற்றவங்களெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றம் எனக்கு கிடைச்சிருக்கு. சரி, நம்ம என்னுடைய காலம் வந்தாச்சு. வந்துட்ட பிறகு இனிமே வந்து இல்லற வாழ்க்கையா அல்லது துறவற வாழ்க்கையா இல்லை தொண்டு வாழ்க்கையா அப்படின்னு தெரியாத ஒரு திக்கற்ற நிலையில நான் ரமணர்கிட்ட போயிட்டு என்னுடைய பத்தி நான் முதல் ரிசர்ச் பண்றேன். அப்ப ரமணர் எனக்கு 3வது கண்ணை தொடர்ந்து வைக்கிறார். அந்த 3வது கண்ணு தான் நிறைய என்னுடைய அனுபவங்களை இந்த உலகத்துக்கு திருப்பி நான் பெற்ற இன்பத்தை இந்த உலகம் அடைய வேண்டும் என்பதற்காக தொண்டின் மூலமாக அதை செய்து கொண்டிருக்கிறேன்.
ஐயா, நீங்க எத்தனை வருடங்களா திருவண்ணாமலையில இருக்கீங்க?
20 ஆண்டுகள் சுமார்னு சொல்லியிருக்கேன்.
20 ஆண்டு காலமா நீங்க திருவண்ணாமலையில இருக்கீங்க.
2005 கடைசியில வந்துட்டேன். என்னுடைய பதிவு அறக்கட்டளை வந்து 2007. அப்போ இன்னைய வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 18 ஆண்டுகள் நிறைவடை. அதுக்கு முன்னாடி 2.5 ஆண்டுகள் திருவண்ணாமலையில் தொண்டு செஞ்ச மிதியடி காப்பகத்திலும் அண்ணாமலையார் கோவிலினுடைய அன்னதான மண்டபத்திலும் சாப்பிட்ட இலையை எடுத்து போடுறது. மிதியடி காப்பகத்துல மிதியடியை கொண்டு வந்து கொடுப்பாங்க. சில பேர் மலத்தோடெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மிதியடியை வாங்கி சுத்தம் பண்ணிட்டு அதில் கொடுக்குற அப்போல்லாம் 8 அணா 4 அணா நாங்கள் இருந்த காலத்தில் அந்த 8 அணா 4 அன்பளிப்பாக வாங்க கட்டாயப்படுத்தி கேட்க மாட்டோம், அவங்களா கொடுப்பாங்க. அந்த காசை சேர்த்து வச்சுக்கிட்டு 1000 2000 சேரும்போது காசிக்கு 4 முறை நான் போயிட்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு சின்ன வயசுல 7-8 வயசுல காசிக்கு போயிருக்கிறேன். இப்போ 5 முறை காசி பயணம் போயிருக்கிறேன்.
சாமி, இப்ப வந்து பாத்தீங்கன்னா வாழ வழி இல்லாம தான் நீங்க வந்து திருவண்ணாமலைக்கு வந்துக்கிறீங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக நோக்கத்துல வரல. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்குது, கிடைச்சிச்சுன்னு நீங்க சொல்றீங்க. அப்புறம் எப்படி நீங்க வந்து ஒரு சாதுன்னு சொல்லிக்க முடியும் உங்களை?
சாதுன்றதுக்கு முதல் அர்த்தம் புரிஞ்சுக்கணும். சாதுன்றது சாஃப்ட் அண்ட் கைண்ட் பர்சன்.
நான் சாதுவாக இருப்பதை விட மற்றவர்களுக்கு தொந்தரவு செய்யாம இருக்கிற பாருங்க, அதுதான் முதல் எண்ணம் நிறைவேறும். நான் வந்து மற்றவங்களுக்கு போய் தொந்தரவு செய்யாம, நான் நிம்மதி அடைக்கிறேனோ இல்லையோ, மற்றவங்க நிம்மதியை கெடுக்காம இருக்கிறேன். இது வந்து சாதுன்ற நிலையில என்னை ஏற்றுக்கொண்டு. அது மட்டும் இல்லை, சாது என்பது நானா ஏற்படுத்தி கொண்ட பேர் இல்லை. என் பேர் இரா மோகன் அப்படிதான். நான் ஒரு எழுத்தாளன். நான் புத்தகம் எழுதியிருக்கிறேன். நிறைய படைப்புகள் என் மூலியமாக வந்திருக்கிறது. வானொலியில, புதுச்சேரி வானொலியில, சென்னை வானொலியில என்னுடைய நாடகங்கள் ஒளிபரப்பாயிருக்கு. அப்படி இருக்கும்போது சாதுக்களுக்கு எல்லாருக்கும் அடையாள அட்டை கொடுத்தாங்க. சாதுக்கள் அடையாள அட்டைங்கிறதுனால மோகன் சாதுன்ற அடையாள அட்டை நான் கவர்மெண்ட் கொடுத்ததுனால மோகன் சாதுன்னு என்னுடைய அடைமொழியை வந்துச்சு. நான் விரும்பி இருந்தது கிடையாது, தன்னால வந்து சேர்ந்தது. அதுபோல திருவண்ணாமலைக்கும் அண்ணாமலையார் என்னை ஆட்கொண்டார் தான் என்று சொல்ல வேண்டும். எல்லா அடியார்களும் எப்படி வந்திருக்கிறாங்களோ அது போல நானும் வந்திருக்கேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கை வீணடித்துக் கொள்ள விரும்பவில்லை.
ஐயா, நீங்க 20 வருடங்களா திருவண்ணாமலையில இருக்கிறீங்க. நீங்கள் என்ன உணர்ந்தீங்க? அண்ணாமலையார் என்ன உங்களுக்கு உணர்த்தினாரு?
உணர்ந்ததை உணர்த்தது, கண்டதை விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை, ரெண்டு விஷயம். அப்படி உணர்ந்தது எல்லாத்தையுமே தொட்டோம்னாக்கா, கரண்ட்டை தொட்டுட்ட பிறகு நம்ம இப்படிதான் கரண்ட் ஷாக் அடிச்சுன்னு உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதேமாரி பேரின்பம் சிற்றின்பம் ரெண்டும் இருக்குது. மேல் நோக்கி சென்றால் அது பேரின்பம் என்று, கீழ் நோக்கி சென்றால் அது சிற்றின்பம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு மனைவியோடு அனுபவித்த சுகத்தை நாம் வந்து சிற்றின்பமாக கொண்டால் அதே சுகத்தை மேல் நோக்கி நாம் அடைகின்ற போது அது பேரின்பமாக நமக்கு தொடங்குகிறது. இதுதான் நான் உணர்ந்தது. உணர்ந்ததை தொண்டின் வாயிலமாக மக்களுக்கு உணர்த்துகிறேன்.
ஐயா, இப்ப திருவண்ணாமலை ஒரு காலத்துல நடைபாதையே இல்லாம வெறும் காலோட நடந்து போயிட்டு இருந்தாங்க. இந்த பாதைகளே இல்லை, எல்லாமே வந்து மண்ணு தரை தான். இப்பதான் ரோடு போட்டிருக்காங்க. நீங்க வந்த காலகட்டத்துல திருவண்ணாமலை எந்த மாதிரி இருந்தது?
நான் வந்து நினைச்சா கிரிவலம் சுத்துவோம். அதாவது கிரிவலம் சுத்துறதுக்கு நேரங்கள்லாம் எங்களுக்கு எப்பவுமே கிடையாது. ஏன்னு கேட்டாக்கா, மிதியடி காப்பகத்தில் வேலை செஞ்சேன்னு சொல்லலையா, அப்போ வந்து காலைல 5:30 மணிக்கெல்லாம் வந்து மிதியடி காப்பகத்தை திறந்துடணும். எனக்கு முன்னாடி ஒருத்தர் என் கூட இருந்து வேலை செய்வார். அப்போ அவர் வந்து காலையில அவர் பார்த்துக்குவார். அந்த இடைவெளியில 3:30 மணி 2:30 மணி வாக்குல நடுராத்திரியில் எழுந்திருப்போம். எழுந்திருச்சுன்னா அந்த சக்கரத்தானீஸ்வரர் குளம் இருக்குல்ல, அந்த குளத்துல போய் அப்போ வந்து 2 வேஷ்டி 2 சட்டை ஒரு துண்டு அப்படிதான் இருக்கு. என்கிட்ட துணிமணிலாம் அதிகம் கிடையாது. அப்போ நான் என்ன செய்வேன், ஒரு வேட்டி கட்டிக்கிற துண்டை கட்டிக்கிட்டு வேட்டியும் சட்டையும் துவைச்சி நல்லா சூடாக இருக்கும் அந்த பாறைகள், அந்த தரை, அந்த குளத்தை ஒட்டி இருக்கிற அதில் கொண்டு போய் காய வச்சுட்டு குளிச்சுட்டு வரத்துக்குள்ளார ஒரு அரை காய்ச்சல் காய்ச்சிடும். அப்படியே கட்டிட்டு கிரிவலம் சுற்றுவேன். கிரிவலம் சுத்த ஆரம்பிக்கும் போது யாருமே இருக்க மாட்டாங்க. நானே என் கூட ஒருத்தர் 2 பேர் அப்படியே இறைவனை நினைச்சுக்கிட்டே தியானம் பண்ணிக்கிட்டே நடப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நடமாட்டம் என்பது குறைவு. இந்த சுடுகாட்டை தாண்டி போகும்போது உள்ளூர கொஞ்சம் அச்சம் கூட இருக்கும். அப்போ துர்நாற்றம் வரும், எல்லாம் நாய்கள் குடுக்குன்னு ஓடியாரும், தேள் வண்டு பூச்சி பாம்புலாம் கிராஸ் ஆகும். இதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். இருந்தாலும் இறைவனை நினைக்கும் போது இதெல்லாம் எங்களுக்கு அச்சமா தெரியல. அப்படியே ஒவ்வொரு லிங்கமா ஒவ்வொரு லிங்கமா சுத்திட்டு வந்தாக்கா கடைசியா வந்து குபேரலிங்கம். குபேரலிங்கத்துல வந்துட்டு அங்க உட்காந்து பாட்டு பாடுவேன். சிவபுராணம் மனப்பாடமா தெரியும் அப்பவே. அதான் அந்த காலப்போக்கத்தை என்னை வந்து சேர்ந்தது. அதோட மனப்பாடம் பண்ணிட்டு நோட்டரி பண்ணிட்டு அதெல்லாம் எல்லாம் ரொட்டேட் பண்றதெல்லாம் கிடையாது. இயற்கையாக நான் ஏதோ ஒரு கும்பலோட கும்பலா சேர்ந்து படிக்கும்போது, பேசும்போது, பாட்டு மற்றவங்க கேட்கும்போது இதெல்லாம் என்னுள்ள வந்து சிவபுராணம் அத்தனை வரிகளும் என்னுள்ள அடங்குனது. அப்படி வரும்போது கடைசியா ஈசானியம் வந்து அங்கே முடிச்சு குபேரலிங்கத்தை முடிச்சுட்டு ஈசானியம் வரும்போது பொழுது போல போலன்னு விடிஞ்சிடும். அங்கே 6-7 மணிக்கெல்லாம் அப்போல்லாம் படையல் ஆரம்பிச்சுருவாங்க. அந்த படையல் பார்த்துட்டு பிரசாதம் சாப்பிட்டுட்டு நேராக மீண்டும் மிதியடி காப்பம் வரும்போது 7, 7:30 ஆகிடும் வந்தனாக்கா. அதுக்கப்புறம் அவர் டியூட்டி நைட் டியூட்டி இருக்கிறவரை மாற்றி விட்டுட்டு நான் போய் ஜாயின் பண்ணிக்குவேன். இப்படியாக 2.5 ஆண்டு காலத்துல 3 தீப திருவிழாவை நான் பார்த்தேன். இப்படிதான் என்னுடைய ஆரம்ப கால வாழ்க்கை திருவண்ணாமலையில் இருந்துச்சு.
சரிங்க ஐயா, நீங்க வந்து கிரிவலம் சுத்தி வர்றீங்க, சிவனை நினைச்சு எல்லாமே ஓகே தான். இப்போ வந்து திருவண்ணாமலைக்கு மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. நீங்க ஒரு காலத்துல போகும்போது பாம்பு, தேளு, பூரா இதெல்லாமே கிராஸ் பண்ணியிருக்கோம். ரோடு வந்து பாத்தீங்கன்னா மண் ரோடா தான் இருந்திருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து டெவலப் ஆயிடுச்சு. இப்போ வந்து லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. அப்படி வர மக்களுக்கு திருவண்ணாமலையில இருந்து அண்ணாமலையார் அருள் கொடுக்குறாரா? எந்த மாதிரியான அருள் கிடைக்கும் மக்கள் கிரிவலம் சுத்தி வந்தா?
அது நேற்று ஒரு அம்மாவை சந்திச்சேன். அமாவாசை அன்னைக்கு அவங்க சொன்ன வார்த்தை தான் இப்போ எனக்கு நினைப்பு வருது. என்னன்னா, அப்பா, அந்த அம்மா சொன்ன வார்த்தை, அப்பா கிட்ட எதுவுமே கேட்க வேண்டாம், அவர் என்ன கொடுக்கணும் பிள்ளைக்கு நினைக்கிறாரோ அவர் கண்டிப்பா கொடுப்பார். ஒரு நியாயமான அப்பா. அதாவது ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்கிற அப்பா இவர் இல்லை அண்ணாமலையார். எந்த மதத்தினராக இருக்கட்டும், எந்த அமைப்பை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், எந்த கடவுளை வணங்குபவர்களாக இருக்கட்டும், ஏகன் இறைவனாக இருப்பது அண்ணாமலையார். அவர் என்ன எப்ப கொடுக்கணும்னு நினைக்கிறோ அதை கண்டிப்பா கொடுத்தே தீர்வார். ஏன் உள்பட நான் பெற்றுக்கொண்டு தான் இருக்கேன். சில நேரத்துல கோபம் வரும், அப்பா பிள்ளைக்குள்ள சட்டை வர்ற மாதிரி நான் அவரை திட்டுவேன், அவரை ரொம்ப கடுமையா கேட்பேன், என்னை எதுக்கு நீ இந்த பூமியில படைச்ச போன வந்த ஏன் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்ட. ஒரே ஒரு கேள்வி மட்டும் அடிக்கடி வைப்பேன். எல்லாத்தையும் விட்டுட்டு ஊடு வாசல் மனைவி மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் இங்க வந்து சரணாகதி அடைஞ்சிக்கிறேன் உங்ககிட்ட. நீ சொல்ற வேலையை தான் நான் செய்யறேன். அந்த வேலையை செய்யும் போது தடுக்கிறேன்னு நீ என்ன கடவுள்னு கேட்பான். நீ சொல்ற அந்த வேலையை நான் எடுத்துட்டு செய்யறேன், செய்யும் போது செய்ய விடாம தடுக்கிறேன்னா ஒன்னு மிஞ்சி மீதி இருக்கிறது இந்த உயிர், உயிர் எடுத்து எடுத்துட்டு போ. அப்ப செய்யற வேலையை செய்ய விடாம நீ தடுக்கிறேன்னா நீ என்ன கடவுள்னு நான் கேட்ட அடுத்த செகண்ட் அந்த வேலை நடக்கணும். அதுக்கு இடையில ஒரு அனுபவம் எனக்கு கிடைக்குது. இந்த அனுபவத்துக்கு தான் தான் உன்னை தடுத்து நிறுத்தணும்னு சொல்றது அவருடைய வேலை. அது கிடைச்சதுக்கு அப்புறம் அப்பா நீ அப்பா அப்பா தான், கடவுள் கடவுள் தான், நீ நீ தான், நான் நான் தான் அப்படின்னு சொல்லி நான் உண்மையை உணர்றேன். அந்த உண்மையை தான் மக்களுக்கு உண்மை பேரொழிகள்னு சொல்லிட்டு ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறேன். நான் உணர்ந்ததை உணர்த்தியிருக்கிறேன். இந்த புத்தகம் சொல்லுது. அதுக்கு பல ஆசிரியர்கள் வந்து நமக்கு வாழ்த்துறை சொல்லியிருக்கிறாங்க, ஜட்ஜு சொல்லியிருக்கிறாங்க, மந்திரி சொல்லியிருக்கிறாரு, கலெக்டர் சொல்லியிருக்கிறாரு, மடாதிபதிகள் வாழ்த்துறை சொல்லியிருக்கிறாங்க அந்த நூலுக்கு. அதுபோல சிடி ஆல்பம் அண்ணாமலையாரை பற்றி ஆல்பம், ஆன்மீக ஆல்பம் வெளியிட்டிருக்கிறேன். குறுநூல் எழுதியிருக்கேன். திரைப்படத்துறை அனுபவங்கள் இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் திரைப்படத்துறையில இருந்திருக்கிறேன். இப்படி பல்வேறு அனுபவங்கள் சேர்ந்த ஒரு சரமாலை தான் என்னுடைய வாழ்க்கை.
சரிங்க ஐயா. இப்ப கிரிவல பாதையில நிறைய வந்து ஜீவ சமாதிகள் இருக்கு, சிவலிங்கங்கள் இருக்கு, அஷ்டலிங்கங்களும் இருக்கு. இதுல எந்த லிங்கங்களை வணங்கினா மக்களுக்கு எந்த விதமான நன்மைகள் நடக்கும்? கட்டாயம் மக்கள் வந்து வணங்க வேண்டிய கோவில்கள் எது எது உங்களுக்கு தெரியுமா?
அதாவது முதல் லிங்கம் எதுன்னு கேட்டா அண்ணாமலையார் தான். திருவண்ணாமலை முதல் பிரதானம் எதுன்னு கேட்டா அதுக்கப்புறம் தான் அதை ஒட்டி தான் மற்ற ஊரு லிங்கம் அது சித்தர் முனிவர் எல்லாம் இதெல்லாம் வந்து பல்வேறு வரலாற்று சேவைகளை நாங்கள் செய்திருக்கோம். சாதனைன்னு சொல்றதை விட சேவைகள் செய்திருக்கோம். மலையை காப்பாற்றிருக்கிறோம். மலை மீது மின்சாரம் கொண்டு போகக்கூடாதுன்னு 2008 தனி மனிதனாக இருந்து போராடி ஜெயிச்சு மலையை வந்து உச்சி வரைக்கும் மின்சாரம் கொண்டு போவதை தடை செஞ்சிருக்கிறேன். ஏன்னு கேட்டாக்கா மலை மீது மின்சாரம் கொண்டு போனால் மூலிகைகள் அழிஞ்சிடும். அங்க வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தான் நடக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நடந்ததுன்னா எண் திசை தோற்றங்கள் கட்டிடங்கள் தான் காட்சி தெரியுமே தவிர மலை தெரியாது. அப்போ அதனால மூலிகைகள் அழிஞ்சிட்டா சித்தர்கள் இடம்பெயர்ந்துருவாங்க. அதனால மலை மீது மின்சாரம் கொண்டு போகக்கூடாதுன்னு தீப திருவிழா நேரத்துல ஸ்டெம்ப்லாம் நட்டுட்டாங்க. அதை தடை செஞ்சது 2008 அடியேன் தான். இன்னும் சொல்ல போனா 9 கோபுரங்களுக்கு டே எஃபெக்ட் லைட்டு போட வந்தார். அப்ப நடிகர் மயில்சாமின்னு ஒருத்தர் இறந்துட்டார். இப்ப அவர் வந்து திருவண்ணாமலையில ரொம்ப அண்ணாமலையார் பக்தர். அவர் முயற்சினால 9 கோபுரங்களுக்கு day effect light, light effect நைட்ல போட வந்தாங்க. நான் 9 கோபுரம் எனக்கு சொல்ல வந்தாங்க. அப்ப என்ன, எதுக்காக இந்த டே எஃபெக்ட் லைட் போடுறாங்கன்னாக்கா அண்ணாமலையார் கோபுரம் எப்போ பார்த்தாலும் பிரகாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அது கிடையாது. நில ஒளியில, இயற்கை ஒளியில இறைவனை காணா நேச்சுரல் லைட்டு நிலா தான். அந்த நில ஒளியில தான் கோபுரத்தை தரிசனம் பார்க்கணும்னு சொல்லிட்டு இதை விட பெரிய ஆன்மீகம் மற்றும் அறிவியல் ரகசியங்களை வெளியிட்டேன். அப்ப ஜூனியர் வீடுன்னு ஏதோ ஒரு பத்திரிகையில வந்து ரஜினியை எதிர்க்கும் அண்ணாமலையார் பக்தர்கள்ன்ற தலைப்புல அந்த பதிவு வந்துச்சு. அது என்னன்னு கேட்டாக்கா, இரவு பறவைகள், ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கான அதிசயமான அபூர்வமான பறவைகள்லாம் அந்த கோபுரத்துல அடங்கி இருக்கு. அந்த அடங்கி இருக்கிற அந்த பறவைகள் போய் காட்டுல போய் மேய்ஞ்சிட்டு அது போடுற எச்சங்கள் தான் காடு வளர்க்குது. மனிதன் எவன் காடு வளர்க்கல. அந்த பறவைகள் எச்சங்கள் போய் அந்த இட்டுட்டு வர்றதுதான் மீண்டும் மழை பெய்யும் போது அது காடுகளாக உற்பத்தி ஆகுது. இந்த அதிசய இரவு பறவைகள் போகின்ற எச்சங்களை தடுத்து நிறுத்தி இந்த பறவைகள் டே ஃபைவ் லைட் போட்டா வெளியே வராது, அங்கேயே சுருண்டு செத்துரும். அப்ப அந்த பறவையில பாதுகாக்க ஒரு 15 வருஷம் 20 வருஷம் ஒரு இடத்த வாழ்ந்துட்டா அவன் அனுபவ பாத்தியமா அந்த மனிதன் இடம் உரிமை கொள்றான்னா, ஆண்டாண்டு காலமாக அந்த கோபுரத்தில் தங்கி இருக்கிற எத்தனையோ உயிரினங்கள், வானரங்கள் எல்லாமே இருக்கு. அப்ப அவருடைய உரிமையை வந்து நம்ம பறிக்க முடியுமா? பறிக்க கூடாது. இது வந்து ஆன்மீக ரீதியான விஷயத்த சொல்லிட்டேன். அதை தாண்டி அறிவியல் விஷயமும் அதுல இருக்கு. எப்படின்னா, அறிவியல் ரீதினா கோபுரம், கோபுரம்னா கலசம். கலசத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கலசங்கள் வச்சு அதெல்லாம் காப்பர். அந்த காப்பர்ல பார்க்கும்போது இடி இடிக்கும் போது மழை என்பது அறிவியல் சாஃப்ட்வேர் சொல்லக்கூடிய மென்பொருள், அதுல இரிடியம் காப்பர் என்று சொல்லக்கூடிய இரிடியம் வந்து அந்த காப்பர்ல வந்து இறங்குது. அந்த காப்பர்ல வந்து இறங்கும் போது அதுதான் கோயில் கருவறை என்பது. அது விளக்கம் வேற. அந்த காப்பரை வச்சு சொல்லக்கூடிய இரிடியம் காப்பர் சொல்ல கோயில் கருவறைக்கு தனி விளக்கம், நான் அதை அப்புறம் சொல்றேன். முதல்ல கோபுரத்துக்கு வருவோம். இந்த 9 கோபுரங்கள் டே ஃபைவ் லைட் போட்டாக்கா பல ஆயிரம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள அந்த இரிடியம் காப்பர் அதுல இருக்கிறத டே எஃபெக்ட் லைட் போட்டா ஒண்ணு அது வீக்கா இருந்தா அது ஃபீஸ் போயிடும், அல்லது இந்த லைட் வீக்கா இருந்தா இது ஃபீஸ் போயிடும். அப்ப கோடிக்கணக்கான விஞ்ஞான ரீதியாக ஆராய்ச்சி செய்யக்கூடிய இரிடியம் காப்பர் என்ற சாஃப்ட்வேர் மென்பொருளை இந்த டே எஃபெக்ட் லைட் போட்டு அதை அழிக்கணுமா அப்படின்னு ஒரு அறிவியல் சிந்தனையை கொடுத்தாங்க. ஏத்துக்கிட்டாங்க. அன்றைக்கு இருந்த ஆன்மீகத்தில் இருக்கிற அறங்காவலர் குழு தலைவர்கிட்ட, ஐயா நீங்க டே எஃபெக்ட் லைட்டுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நான் இதை எதிர்ப்போன்னு சொன்ன உடனே அவர் நிறுத்திட்டாரு. அதுல இருந்து இந்த கோபுரங்கள் பாதுகாக்கப்பட்டது. ஆக மலையும் பாதுகாக்கப்பட்டது, நவ கோபுரங்கள் பாதுகாக்கப்பட்டது. மனிதர்களுக்கான தொண்டு மட்டும் இல்லை, அண்ணாமலையாருக்கும் அந்த அடியார்களுக்கும் செய்கிற தொண்டாகத்தான் அடியன் இது நாள் வரைக்கும் 20 ஆண்டு காலமா செய்து. இப்ப நீங்க ஒரு ஆரம்பத்துல ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டீங்க. நான் அதுக்குள்ள ஒரு சுத்தி ஒரு அண்ணாமலையை பத்தி என்ன செஞ்சிருக்கோம் சேவைகளை தான் சொன்னேன். ஆனா இந்த இங்க இருக்கிற ஜீவசமாதி சித்தர்கள் இதெல்லாம் நீங்க பார்த்திருக்கீங்களான்னு என்ன கேட்டீங்கன்னா, சித்தர்கள் என்பது அரூபியாகத்தான் இருப்பார்கள், உருவமாக இருக்க மாட்டார்கள். உரு அருவமா அரு உருவமாக இருப்பார்கள். அப்ப சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு மான் மாதிரி இருப்பாங்க, மயில் மாதிரி இருப்பாங்க, காக உருவத்துல வருவாங்க, பாம்பு உருவத்துல வருவாங்க, இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க சித்தர்கள். எனக்கு தெரிஞ்சு சித்தர்கள் முதல் சித்தர் என்று கேட்டால் எனக்கு முன்னோர்கள் சொன்னது, நான் போய் அந்த காலத்துல வாழல. முதல் சித்தர் என்று சொன்னால் அடிமுடி சித்தர். சூரியலிங்கத்துக்கு எதிராக அடிமுடி சித்தர், ஜீவசமாதி சொல்லக்கூடிய முதல் சித்தர் ஜீவசமாதி அது. அதுக்கப்புறம் காலம் எனக்கு முன்ன பின்ன தெரியாது, காலம் யாருடைய காலம் முன்ன யாருடைய காலம் பின்ன என்பது தெரியாது. அதுக்கப்புறம் ஞான தேசிகர், அங்க ஈசானியத்தில் இருக்கிற ஞான தேசிகர் சமாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் முன்னையோ பின்னையோ அம்மணியம்மா இருக்கிறாங்க. இப்படி ரமணர்லாம் ஜீவசமாதி என்று சொல்ல முடியாது. அவர் வந்து ஒரு அடியாராக இருந்து தொண்டனாக இருந்து மகானாக மாறி அதுக்கப்புறம் பக்தர்களுக்கு வந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். ஆறு கால பூஜை அவருக்கு நடக்குது. அந்த பூஜையை வாங்கி சாப்பிட்டுட்டு இங்கேயே இருந்து மேலே போகாம இங்கேயே இருந்து நம்மளோட நம்மளா ஒருத்தராக இருக்கிறார். ஏன்னா ரமணரை ஒவ்வொரு நிமிஷமும் நான் உணர்ந்து உணர்ந்துட்டு இருக்கிறேன். என்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்து வைத்தது அவர் தான். என்னுடைய குருநாதரில் ஒருவராக மிக பலமாக என்னோடு இருந்து என்னுடைய சாந்தத்தை கொடுப்பது, எனக்குள்ள இருக்கிற கோபம் வந்துன்னா அந்த சாந்த குணத்தை கொடுப்பது என்னுடைய ரமணர் தான்.
அவர் ஜீவசமாதி அடைஞ்சாரா இல்லையா, மிகப்பெரிய மகரிஷி மகான் என்பதற்கு தகுதியானவர் என்பது ரமணரை நாம் சொல்லலாம். என்னுடைய அனுபவத்தின் மூலமாக. நான் மற்றவர்கள் அனுபவத்தை எடுத்து நான் காப்பி பண்ணலை. ஆனா என்னுடைய அனுபவங்களை புத்தகங்களை படிச்சுட்டு மற்றவங்க காப்பி பண்ணியிருக்கிறாங்க. அது பெரிய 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 இசை வல்லுநர்கள் கூட என்னுடைய புத்தகத்தை படிச்சுட்டு அவங்களுடைய பொது மேடையில சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதுக்கெல்லாம் மூலம் வந்து என்னுடைய நூல் என்று சொல்லலாம். அதுபோல சித்தர்கள் இங்கே இடம், இந்த திருவண்ணாமலை கிரிவலம் என்பது நிமிஷத்துக்கு நிமிஷம் அந்த மலையை ரசிச்சுக்கிட்டே சுத்தணும். அந்த நேரம் அங்க சாப்பாடு தராங்களா, இங்க காப்பி கொடுக்குறாங்களா, இங்க டீ குடிக்கலாமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏன்னா கிரிவலத்துல சுத்தும் போது ஏற்பட்ட மகிமைகள் உணர்ந்திருக்கிறேன் நான். என்னென்ன ஒரு அடி எடுத்து வச்சா 1008 லிங்கம் இல்ல, பல கோடி லிங்கங்கள் இருக்கு. ஏன்னா ஒண்ணு கீழே ஒண்ணு கீழே ஒண்ணு கீழே, ஒரு பாடி அடக்கம் பண்ணா ஒரு பாடி கீழே இருக்குது. அது போல எத்தனை லிங்கங்கள் இருக்கும் மண்ணுக்குள்ள. ஒரு ஒரு மண் துகளும் கடலின் மணலை கூட எண்ணிடலாம். ஆனால் சித்தர்களுடைய நிலை, உயிர்களுடைய நிலை, இந்த யுகம் தோன்ற காலத்துக்கு முன்னாடியிலிருந்து உயிர்களுடைய நிலை லிங்கங்களாக, உயிர்கள் தானே லிங்கம், அதுதானே ஆத்மா. அந்த ஆத்மா எத்தனை இங்கே தோன்றுச்சு, எத்தனை இருந்துச்சுன்னு யாரை கணக்கிட முடியும்? கணக்கிட முடியும். இன்றைக்கு நாம் இருக்கிறோம். அதாவது இந்த உலகம் வாழ்க்கை, மனித வாழ்க்கை என்பது ஒரு ரோப், கயிறு. அந்த கயிறுல நாமெல்லாம் ஒரு சின்ன பிசுறு. சரிச்சா? இந்த கயிறு கொண்டு என்லெஸ் கிடையாது. எப்ப தோன்றுச்சுன்னு தெரியாது. அந்த கயிறு யார் மூலமா தோன்றுதுன்னு நம்மளால சொல்லிட முடியாது. அந்த காலத்துல யார் இருந்தாங்க, கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே மூத்த குடி அப்படின்னு மக்களை சொல்லும் போது மொழி வந்துடுது. அங்க மொழியை கொண்டு வந்து கொடுத்தது யாரு? மனிதன். அந்த மனிதன் எப்ப தோன்றான, இதுவே மொழியே இவ்வளவு காலத்துக்கு முன்னாடி வந்துருச்சுன்னா அப்ப மனிதன் எப்படி இருந்திருப்பான்? அவர்கள் எல்லாருமே சிந்தனைகள் ஒன்று கூட்டி ஒன்றாக சேமித்த இடம் சிவன். அவருடைய சிந்தனை எல்லாம் ஒரு கூற இறைவன் எங்கன்னு கேட்டா எல்லா சிந்தனையும் எல்லாருடைய உயிர்களும் எங்க ஆன்மாக்கள் ஒன்று கூடி இருக்கிறதோ அங்கே இறைவன் இருக்கு. உண்மை எங்க இருக்கிறதோ அங்க இறைவன் இருக்கிறான். மெய்ப்பொருள் காண்பது அரிதுன்னா அந்த மெய்ப்பொருளை கண்டுட்டா அதான் இறைவன். அதானே அரிது. எல்லாருமே வந்து அரிது அரிது மானிடா பிறப்பது அரிது இல்லை, மெய்ப்பொருள் காண்பது அரிது. அந்த மெய்ப்பொருளை கண்டுட்டா அரிது. எது இப்ப ஒரு அடியா சொல்லுவாங்க மெய்ஞானம் அப்படின்னு என்ன சாமின்னு என்ன கேட்கறாங்க. மெய்ஞானத்துக்கு டெஃபினேஷன் என்ன சொல்ல முடியும்? எதெல்லாம் பொய், மெய்ஞானத்தை கண்டுபிடிக்க முடியாது. எது மெய்யின்னு உலகத்துல பறந்த உலகத்துல எது உண்மை கண்டுபிடி, ஆனா பொய்யை கண்டுபிடிக்கும். இவன் பொய் போடுறான், இவன் உண்மைக்கு புறம்பா இருக்கிறான். அப்ப பொய் ஞானம் என்பது நமக்கு ஈஸியா கண்டுபிடிக்குதுன்னா, பொய் ஞானத்துக்கு எதிராக எதெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் மெய்ஞானம். சரியா? அதுதான் வந்து இறைவனை எங்கெல்லாம் உண்மையாக இருக்கிறார்களோ அவர்களை தேடி நாம், இறைவனை தேடி நாம் போக வேண்டிய அவசியமே இல்லை. இறைவன் நம்மளை தேடி வந்துடுறான்.
அதுக்கெல்லாம் நிறைய அனுபவ உண்மைகள் என்னுடைய வாழ்நாள்ல இருக்கு. என்னை கொண்டு போய் காவல்துறை கொண்டு போய் வச்சாங்க ஒரு இடத்துல. அங்க இறைவன் காவல் நிலையத்துக்கு வர வச்சு காமிச்சேன். காவல் நிலையத்தை வந்து காவலர்கள் உணர்ந்து கொண்டார்கள். சரி இவர்கிட்ட வச்சுக்கூடாதா அப்படின்ற நிலையெல்லாம் ஏற்படுத்தி எனக்கு உணர்ந்த உண்மையை அவருக்கு உணர வைக்கிறேன். அப்ப இன்றைக்கு திருவண்ணாமலை காவலர்கள் நண்பர்களாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் என்னை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் தான் அர்த்தம். இதுதான் சூழல். அதனால உயர்ந்த நிலையில ஒரு டிஎஸ்பி வந்து பாப்பார், நிறைய போலீஸ்காரங்களாம் இருப்பாங்க. அப்போ வந்து டிஎஸ்பி வந்து என் கை கோத்துட்டு போவாரு. சாமி இந்த பதவியெல்லாம் சும்மா ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி சாமி, நான் ரிட்டையர்ட் ஆனா உன் கூட வந்துடுறேன் சாமி. அப்ப எல்லாம் காவலர் பார்ப்பாங்க, என்ன டிஎஸ்பி சாமியார் கையை பிடிச்சிட்டு போறாருன்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. இதுதான் என் வாழ்நாள். கேளுங்க.
ஐயா, இப்ப சித்தர்கள் திருவண்ணாமலையில வாழ்றாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சித்தர்கள் இப்ப வந்து எந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியும் திருவண்ணாமலையில?
திருவண்ணாமலை நீயா சித்தர்களை தேடி போற? நான் ஏற்கனவே சொன்ன அடிமுடி காண அண்ணாமலைக்கு அசிரீரியா எனக்கு வந்து ஒரு உண்மை தெரிஞ்சுன்னு. நான் உண்மையா இருந்தா சித்தர்கள் என்கிட்ட வர போறாங்க. முதல்ல நாம உண்மையா இருக்க கத்துக்குவோம். இங்க திருவண்ணாமலை இருக்கிறவங்க சாது உடையில போட்டுட்டு அசைவத்தை சாப்பிட்றாங்க, அது சைவர்களா?
இல்ல.
இல்ல. அப்ப அவங்க வந்து இங்க ஒரு டிராமாட்டிக் பண்றாங்க. அப்ப எப்படி சித்தர்கள் உன்னை தேடி வருவாங்க? நீ உண்மையா இருந்து பாரு. உலகில் வந்து சாதுவா இருக்க முடியாது. ஒரு நாள் கூட இங்க சன்னியாசியா சாமியாரா உலகில் வாழ்கிறவர்கள் இங்க வந்து வாழ முடியாது. அப்படி வாழ தெரிஞ்சிட்டாங்கன்னா அவங்க சன்னியாசியாவே மாறிடுறாங்க. இது ஒரு சொர்க்க பூமி. அண்ணாமலையார் என்பது யாருக்குமே ஒரு சொர்க்க பூமி. வந்தாரை வாழ வைக்கும் அண்ணாமலை, ஞான தபோதனரை வாழ வைக்கும் அண்ணாமலை, ஆண்டி பெருத்த ஒரு அண்ணாமலைன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம யாரையும் குறை சொல்வதற்கான தகுதி நமக்கு இல்லை. நீ உண்மையாயிரு, நீ அறிவியலாயிரு, அறிவுபூர்வமாயிரு, ஆழ்ந்து யோசி, முடியலன்னா தியானம் பண்ணு, அமைதியாயிரு. சும்மா இருப்பது சுகம், சொல்லற கடப்பது சுகம்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லிருக்காங்க. சும்மா இருந்தமே இரு, அடுத்தவங்களுக்கு தொந்தரவு பண்ணாம இருந்தாலே அதுவே பெரிய தவம். என்ன சொல்றீங்க? நீ சும்மா இருந்து மற்றவங்களை தொந்தரவு பண்ணாம இருக்கிற வாழ்க்கையே மிகப்பெரிய தவம். அந்த வாழ்க்கையின் தவமா இருந்து பாருங்க, ஆண்டவன் உன்னை தேடி வர்றாரு இல்லையா? இதுதான் விஷயம்.
சரிங்க ஐயா. இப்ப திருவண்ணாமலைக்கு கிரிவலம் லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திருவண்ணாமலைக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து கறி மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாதா? எந்த விதமான
இது வந்து உணவு பழக்க வழக்கம் என்பது அவர்களுடைய விருப்பம், அதுல நம்ம தலையிட முடியாது. ஆனா ஒரு விஷயம், வடக்க ஒரு கோயில் இருக்கு, 11 கிலோமீட்டருக்கு வரைக்கும் அங்க வந்து மாமிசம் என்பதே கிடையாது. ஏன் திருவண்ணாமலை அப்படி கொண்டு வரக்கூடாது?
மாட வீதி சுத்தி கறி தொங்க விட்டுருக்காங்க, அசைவம் தொங்க விட்டுருக்காங்க. அவங்கள அனுமதிக்கிறது தானே இந்த அரசாங்கம், இந்த மக்களும் அனுமதிக்கிறாங்கல்ல. உணவு பழக்க வழக்கத்துல தடை செய்வதற்கு எனக்கு உரிமை கிடையாது. ஆனால் வர்த்தகங்களை, அசௌகரியமான விஷயங்களை தடை செய்வதற்கு, ஏன்னா லட்சக்கணக்கு, உங்க வாயிலே சொல்லிட்டீங்க, லட்சக்கணக்கான மக்கள் வருகின்ற பகுதியில நீ அங்க அருவருப்பு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இறைச்சி கடையை வச்சுக்கிட்டு ஹோட்டல் வச்சு நடத்திக்கிட்டு அந்த வாசனையை வந்து மக்கள் உணர்ந்துக்கிட்டு தான் கிரிவலம் வரணுமா? அதை பார்த்துட்டு தான் கிரிவலம் வரணுமா? ஏன் ஊருக்கு வெளியே வைக்கக்கூடாது? இதுக்கெல்லாம் ஒரே இடமா வச்சு அந்த இடத்துல போயிட்டு இது விநியோகம் பண்ணக்கூடாது, ஏன் செய்யல? இப்ப கிரிவலத்துல வரக்கூடிய மனித உயிர்கள் எத்தனை பேர் தெரியுமா பௌர்ணமியில இறந்து போறாங்கன்னு தெரியுமா? கூட்ட நெரிசல்ல இதெல்லாம் வெளியே வரதே இல்லை. 2-3 மாசத்துக்கு முன்னாடி அண்ணாமலையார் ராஜகோபுரத்துக்கு வெளியில 9 மணி நேரம் 8 மணி நேரம் கியூல நிக்கிறாங்க. கூட்ட நெரிசல் ஏற்படுது. 3 பேர் மயங்கி விழுறாங்க, ஆம்புலன்ஸ் வந்து எடுத்துட்டு போகுது. நேர்ல பார்த்தவங்க சொன்ன செய்தி, அந்த 3 பேர் ஆம்புலன்ஸ்ல எடுத்துட்டு போனவங்க என்ன நிலை ஆனாங்க, பொழைச்சாங்களா செத்தாங்களான்றது வெளியே வரவே இல்லை. எனக்கு கேள்விப்பட்ட செய்தி அவங்க பிழைக்கலைங்கிற மாதிரி தகவல் எனக்கு கிடைச்சிருக்கு. அது அறுதிட்டு சொல்ல முடியாது. ஆனால் எவ்வளோ பேர் வந்து திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோவிலிலே மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. 2 ஒருத்தர் வந்து நடந்திருக்கு, சம்பவங்கள் நடந்திருக்கு, எல்லாருக்கும் தெரியும். அதனால இந்த இடத்துல இப்படிதான் அருள் கிடைக்கும், இப்படிதான் இறைவன் இருப்பாரு, இப்படிதான் சித்தர்கள் இருப்பாரு எப்படின்றது அறுதிட்டு சொல்ல முடியாது. அவரோட அனுபவம் தான் அவர்களுக்கு கிடைத்த உண்மை.
ஐயா நீங்களே சொல்றீங்க, லைன்ல 6 மணி நேரம் 8 மணி நேரம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில்ல பக்தர்கள் வந்து வரிசையில நிற்கும் போது அவங்க வந்து இறந்துட்டாங்க, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னு. அப்படியெல்லாம் யாரையா கடவுளை பார்க்க சொல்றது?
அப்படியெல்லாம் இல்லைங்க, எல்லாருக்கும் ஒரு ஆர்வம். இப்ப நான் இருந்த காலத்துல விடியற காலையில 4:30 5 மணில கோவில்ல நான் பணி செஞ்சுட்டு இருந்தனால சாமிக்கு நேரா தியானம், அண்ணாமலையாருக்கு நேரா உட்காந்து 15 நிமிஷம் 20 நிமிஷம் தியானம் பண்ண காலம் உண்டு. இன்னைக்கு நான் போக முடியுதா? போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நம்ம போனாலே அங்க ஒரு பிரச்சனையை சந்திக்க வேண்டியதா இருக்குது. அவங்க வர்றவங்க எல்லாம் எதிர்கொண்டு வராங்க, கள்ளத்தனமா கூட்டின்னு போறாங்க, ஒரு தனி ஏஜென்ட் உருவாயிட்டாங்க. இதெல்லாம் அங்க நடக்கும்போது இதை நான் கேட்கும்போது நான் எப்ப பார்த்தாலும் இவன் சண்டை போறதுக்குன்னு கோயில் உள்ளார வரான்டான்னு எனக்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்குறேன். அதனால கோயிலுக்கே நான் போறதில்லை. அண்ணாமலையார் மலையை பார்க்குறேன், காலைல எழுந்தது தரிசனம் பண்றேன், இன்றைக்கு கடனை வந்து நான் நல்லபடியா செஞ்சு முடிக்கணும், என்னுடைய கடமையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வேலையை செய்யறேன். இறைவன் என் கூட தானே இருக்கிறாரு, இல்லைன்னு சொல்ல முடியுமா? நடக்குதுல்ல. எவ்வளவு பெரிய அசாத்தியமான விஷயங்கள்லாம் இங்க செஞ்சுட்டு இருக்கிறோம் தனி மனிதனாக. அதனால எனக்கு ஒரு பின்னணி யாருன்னு கேட்டா அண்ணாமலையார் தான். எனக்கு யாரு என்னுடைய பேக் உலகத்திலே பெரிய ரவுடி என் கூட இருக்கிறாரு யாருன்னா அவர் அண்ணாமலையார்னு சொல்லுவா. நீ இல்லை சும்மா சும்மா ரவுடிடா என்னை மிரட்டுறோம்லாம், இந்த ஊர்ல என்ன யாராவது மிரட்டுறான்னா சொல்லுவா, நீ பெரிய ரவுடியா கூட இருந்துருக்க, உலகத்துக்கே பெரிய ரவுடி என் பாக்கெட்ல இருக்கிறாரு அவர் அண்ணாமலையார்னுவா. அதனால அதுக்கு உண்டான நிதர்சனமான உண்மைகளை அவங்க அனுபவிக்கிறாங்க. என்னை எதிர்ப்பவர்கள், என்னை ஏமாற்றுபவர்கள், அதுக்கு உண்டான சரி இவர் ஒரு நிலையில இருக்கிறார், பார்க்கறது சாதாரணமா இருக்கிறார், ஆனா இவர் ஒரு நிலையில இருக்கிறார், புரிஞ்சுக்கிட்டு விலகிட்டு இருக்கிறாங்க, அனுபவபூர்வமா உணர்றாங்க. அது அவர் செயலு, நம்ம கையில இல்லை. சொல்லுங்க.
சரிங்க ஐயா, இப்ப பக்தர்கள் வராங்க. இந்த கிரிவலம் வர பக்தர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து?
அண்ணாமலையார்கிட்ட எது வேணும்னு அவசியம்லாம் கிடையாது. எனக்கு இது வேணும் அது வேணும்லாம் கிடையாது. யாருக்கு எப்ப எது கேட்கணுமோ அவருக்கு தெரியும் கொடுக்கறதுக்கு. அப்படி நீங்க கேட்கறது நிறைவேறல நடக்கல அப்படின்னா ஒரு காலதாமதம் ஏற்படுதுன்னா நீ அதற்கு தகுதியானவனா இருக்கிற, அந்த நேரம் உனக்கு வரல, நீ அதுக்கு தகுதியானவன் உன்னை மாத்திக்கோ. இப்ப இங்க வந்த பிறகு மலை சுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் பொங்கல் தராங்க, இட்லி கொடுக்குறாங்க, சப்பாத்தி கொடுக்குறாங்கன்னு சொன்னா மலை சுத்தத்தை விட்டுட்டு சப்பாத்தி தானே சாப்பிட்டுக்கிற. செருப்போட ஒருத்தவன் நடக்கிறானாக்கா அந்த செருப்புக்கு தானே உன் புண்ணியம் போய் சேருது. மலையை முதல்ல எப்படி சுத்தணும்னு முதல்ல தெரிஞ்சுங்க, அதை கேளுங்க. கிரிவலம் எப்படி வரணும் அப்படின்னு கேளுங்க. கிரிவலம் வருவதற்கு அருணாச்சல புராணத்தை சொல்லியிருக்கிறாங்க, முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, முன்னோர்கள் எழுதின நூல்ல சொல்லியிருக்கிறாங்க. 10 மாத நிறை கர்ப்பிணி எப்படி நடப்பாங்க?
பொறுமையா.
அடி மேல அடி எடுத்து நடக்கணும். மலையை ஒட்டி வலதுபுறமா, எல்லாம் இடதுபுறமாங்க, மலையை ஒட்டி வலதுபுறமாக நடந்தால், அதுவும் ஆண்கள் மேல் சட்டை இல்லாமல் நடந்தால் அந்த இயற்கை மூலிகை காற்று பூரா வேர்வையோடு சேர்ந்து உள்ள போகும். சயின்ஸு, அறிவியல், மூலிகை சித்தர்கள் வந்து யாரோ ஒரு மனுஷன் இப்படி போயிட்டு இருக்கிறான்னு உன்னை கண்காணிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சித்தர்கள் கண்காணிக்கிற அளவுக்கு நீ நடந்துக்கோ. 3 மணி நேரம் உன்னால சாப்பிடாம இருக்க முடியாதா? அதிகபட்சம் 4 மணி நேரம் சாப்பிடாம இருக்க முடியாதா? முடியும்ல, இருக்கலாம்ல. அதுக்கு முன்னாடியே அங்கேயே தயாராயிடு. நான் இன்னும் 4 மணி நேரத்துக்கு நான் சாப்பிட மாட்டேன், எதுவும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீராகாரமா எது கிடைக்குதோ அதை சாப்பிடு. தண்ணி குடி, ஒரு இளநீர் குடி, தேவைப்பட்ட தேநீர் குடி, டீ காஃபி சாப்பிடு. நீராகாரமா தொண்டையை நனைக்கிறதுக்கு ஒரு எதை தேவைப்பட்ட முடிஞ்ச எந்த காரணத்தை மட்டும் மலையை நோக்கி சிறுநீர் கழிப்பதோ இயற்கை உபாதை செய்வதோ எச்சி துப்புறது கூட கூடாது. ஏக இறைவனாக இறைவனே இருக்கும்போது அவர் போய் காலனி சொல்லுவாங்க, சாமி இல்லாத திசை எது காட்டு. ஏய் திசையா இங்க ஒருத்தன் உட்காந்துட்டான்டா, இந்த திசையில தான் நான் இருக்கிறேன் மலையா. அப்புறம் அவருக்கு நேரா நான் காலை நீட்டி படுப்பேன், எச்சி கண்ட இடத்துல துப்பும் அவரை பார்த்து, தூணு மலையை பார்த்து துப்புறது, சிறுநீர் அவருக்கு நேரா போயிட்டு சிறுநீர் கழிக்கிறது, இதெல்லாம் என்பது உன்னுடைய துர்குணத்தை காட்டுகிறது. அதனாலதான் உன்னை நீ மாற்றிக்கொள்ளுன்னு நான் சொல்லுவேன். நீ தகுதியானா உன்னை மாத்திக்கிட்டா சித்தர்கள் தரிசனம் கிடைக்கும், சுவாமி உன்னை தேடி வருவார், உனக்கு தேவையானதெல்லாம் அனுபவிக்கலாம்.